கலைஞரை பாக்கியங்காட்டி உங்களை தான் என்ன ஆளு கூட பார்க்க நாளை வீட்டுக்கு போயிடும். நெட்டை பார்த்துக்கிட்டு எல்லாம் போட்டு பிடிச்சி எல்லாம் காலு கையெல்லாம் கட்டி தூக்கின ஆளு தான்.
வீட்டுக்கு வருப்பா.
எப்போ முடியாது, எப்போ முடியாது.
இப்போ முடியாது, இப்போ முடியாது.
இறச்சொட்டையெல்லாம் போட்டு எந்த பாட்டி காலையும் பிடிச்சி போடுவேன்.
அப்படிதான் போவேன் எல்லாத்துலயுமே. 10 மாசத்துக்கு 60,000க்கு கேட்கணும்னு அண்ணாச்சி கேட்காரு.
எவ்வளோண்ணா?
60,000க்கு விலைக்கு கேட்காங்கன்னு சொன்னேன், இங்கே கேட்காங்க.
ம்.
வரட்டு பார்ப்போம்.
இது என்ன காளைண்ணா?
இது காங்கேயத்து மாட்டில் கிராஸ் பண்ணேன்.
ஆ, கிராஸ் காளை.
கல்காட்டு மாடுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ, வண்டி மாடாண்ணா?
இது நாலுமே தான் கல்காட்டு மாடு தான். வண்டி மாடு, உழவு இல்லை ஆறும் கடமலைப்போம்.
பல்லு? ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஜோடி இது ரெண்டும் 85 ரூபா சொன்னேன்.
சரி, இது 85,000.
ஆமாம்,
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
எப்படியோ அனுசரித்து 75 80 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
ஆ, சரி சரி. நான் கேள்வி இல்லையாண்ணா?
கேள்வி யாரும் கேட்கல,
ஆ, விவசாயத்துக்குன்னு வாங்கிட்டு வந்து பிரயோஜனம் இல்லாமல் நிற்கிதா?
எந்த பிரயோஜனமும் இல்லை. யாருமே மாடு கட்டி உழணுங்கிற முடிவுலாம் இல்லை.
சரி,
உழைக்கிறதுக்கு
தயாராக இல்லை.
இன்னும் கொஞ்ச நாளையில பாருங்க,
உங்கள் ஆசைக்காண்டி வாங்கிட்டு வரீங்களா?
நம்மளுக்கு ஆசை, ஆமாம், அவங்களுக்கு ஆசை இல்லை.
ஆ ஆ
நம்மளுக்கு இருக்க முடியலையே.
ம்.
போனால் நாளை வாங்கிட்டு தான் வரணும்.
அது ஒரு கிறுக்கு மாதிரி ஆயிரும்.
மொத்தம் 8 மாடு வாங்கிட்டு வந்தேன். காளை மாடு 4 வீட்டில் வச்சு விற்றுட்டேன்.
ஆ ஆ
மேலூரில் 3 காளை விற்றுட்டேன்.
ஆ
இப்போ இங்கே கிடக்கு மிச்சம் 4 இருக்குது. இப்போ யாரும் கேட்குறதே இல்லை. யாருமே மாடு வச்சு உழுகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். இப்போ யார்ட்டையும் கலப்பு நோக்காவே பெரும்பாலும் இருக்காது.
ஆ.
ஓ சரி சரி.
நிறைய பேர் வேடிக்கை இது அதிசய பொருளாக ஆயிரம் ஒரு 2 வருஷம் கழிச்சா.
வேடிக்கை பொருள் ஆகிட்டா.
இப்போ இந்த பந்தய மாடு மட்டும் இல்லாமல் இருக்கும்னு வைங்க, மாடே கிடையாது.
ஆ சரி
இதை வந்து ஒரு அதிசயமாக பார்த்துக்கிட்ட மாதிரி தான் தெரியும் காளை மாட்டை.
சரி.
அப்படிதான் இருக்கு. இப்போ இருக்கவனுக்கு எதுவும் தெரிய மாட்டேங்குது. மாட்டுக்கு எத்தனை சுழி இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. அம்மாலாம் வாரான், ஐயா பேசான், பிடிச்சிக்கிட்டு போகிறான். எது நல்ல மாடு, எது கெட்ட மாடு, முன்னாடி பல்லு பிடிச்சி பார்க்கவே இவனுக்கு தெரியல. யாருக்காவது மாடு பார்க்க வந்தால் முன்னாடி 8 பல் இருக்கான்னு எண்ணுவாங்க. அந்த மாட்டை ஒரு 200 அடி பத்தி பார்ப்பாங்க. கால் அடிக்கா கையடிக்கா. இப்போ எதையும் பார்க்கறதுல இல்லை. அம்மாலாம் வந்தால் பிடிச்சிட்டு போனியா, ஆனால் அப்புறம் போக மாட்டேங்கிறேன். அன்னைக்கு எல்லா மாட்டையுமே திருத்திடுவாங்க பெரிய மனுஷங்க.
ம்.
இன்னைக்கு திருத்ததுக்கெல்லாம் ஆள் இல்லை.
சரிண்ணா, அது எத்தனை, அது என்ன காளைண்ணா?
அது நாட்டு மாடு தானே, கல்காட்டு மாடு தான். அது ஒன்று ஓடுன மாடு.
ஆ சரி. அது ஆ உழவு மாடு.
ஆமாம், ஒன்று ரேஸ் மாடு, ரேஸுக்கு ஓடுனது.
ஆ ஆ சரி.
ஒன்று புது மாடு, மிரட்டாத மாடு.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அதை 1 ரூபாயை சொன்னேன், 93 ரூபா தான் கொடுத்துடலாம்.
ஆ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 88 49 31 45.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். ஆனால் வாங்க சொல்லுதாங்க, இங்கே வந்த பிறகு குறைச்சி கேட்காங்க.
ம்.
மாடெல்லாம் வாங்க சொல்லுதாங்க, எல்லோரும் கேட்காங்க.
இங்கே வந்த பிறகு என்ன இது பிடிக்கலையானே, சின்ன மாடாக இருக்க பெரிய மாடாக இருக்காங்க.
நினைச்சா
யாரையும் நம்பி வாங்க முடியாது. நம்ம நோக்கத்துக்கு வாங்கிட்டு வேண்டியது, வந்தால் விற்றுக்கிட வேண்டியது.
நம்ம ஆசைக்கு மாதிரி ஆயிட்டு.
அதை அப்புறம் விற்கலைன்னா மேய்ச்சிக்கிட வேண்டியான், அதை விட்டுட்டு போக முடியல. இப்படிதான் இருக்குது மாட்டு வியாபாரம். மாட்டு வியாபாரத்துக்கு ஒரு பழமொழி சொன்னாங்க செங்கப்படையில், மாட்டு வியாபாரம் மாட்டின வியாபாரம்னாங்க.
ம் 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 இப்போ அப்படி ஆயிட்டு.
அது கரெக்டான பாயிண்ட் தான். ஆமாம், இப்போ எவண்டி காசுக்கு சிக்கிட்டு நம்ம ரூபா லட்சம் அவ்வளோதான்.
ம் ம்
ஆனால் கண்டுபிடிக்க முடியாது, ஃபோன் எடுக்க முடியாது. இப்போ கடனுக்கு விட்டால் போயிடும் ஒரு செகண்டில்.
போட்டோ எடுத்து நெட்டில் போட போகிறான். அதுக்கு காலை எங்கே இருக்கு இப்போ?
ஆமாம், அது இல்லையே.
மரடி காலை எங்கே இருக்கு?
இல்லை,
டிராக்டர் வாங்கலாம், காலை வாங்க முடியும், அது தெரியுமா?
என்ன டிசிஷன் பார்க்கணும்.
ஆமாம், காலை வாங்க முடியும். பருவம் என்ன? இது என்ன பருவம், அது என்ன பருவம் கேட்போம்.
இதை 85 ரூபா சொன்னேனே, அதை 1.5 கொடுங்க.
85. இது 1.5, அஞ்சும் குறைஞ்சி ஒன்றுக்கு நிற்காரு.
ஆ ஆமாம்
இது 85 கேட்காரு, அஞ்சும் குறைஞ்சி 80ல் நிற்காரு. நம்ம பாயிண்டெல்லாம் தெரியும் இல்லையா?
ஆமாம், பையன்டெல்லாம் தெரியுமா?
பாயிண்டெல்லாம் தெரியும்.
நீ எவ்வளோ வச்சுக்கிட்டுத
பத்திக்கிட்டே இப்போ வயலெல்லாம் கிருசி வாழையும் கீழையும் எல்லாம் கிருசி நடுக கால் இல்லை.
உடலையா கிரிச்சு வட்டி உன் மயன் உழுவானா?
விதை மகன் இல்லை, ரெண்டு பொம்பளை இல்லை.
பொம்பளையா,
അതിൻ്റെ குழப்பம்.
அதில் தான் குழப்பம்.
நம்ம எல்லாம் கிணத்துல கிடந்து
அதெல்லாம் ஏன்ட்ட தர மாட்டியா? அது 1000.
வண்டியில் பைசா கொடுத்துடலாம்.
மாட்டுக்காரன் அப்படியே தான் சொல்லி தந்தான்,
ஆடே உடனே கொண்டா கொடுத்து விடு. மூணு மாடு நல்லா தெளிவான மாடு தான். என்ன தாண்டி விலையும் பாரு. ஏப்பா
போட்டுக்கிட்டு தான் இருக்கு.
விடு, கிடக்கட்டு விலைய ஊடிச்சு போனே.
இல்லை
கைத்த விடு, நீ சொல்லுதேன் கைத்த விட.
இல்லை வேணாம். இல்லை, நேற்று கம்பத்துக்காரன் இரு, கம்பத்துக்காரன் அங்கே வாங்கின ஸ்பாட்டில் கேட்டான்
ஓட்ட மாடு கட்டி போகல, ஓட்ட மாடு கட்டி போகல, அதனால தான் மாடு கட்டி.
ஏன் அங்க கேட்டுப்பான் கம்பத்துக்கு நம்ம இடத்துல கிடக்கட்டுமே, நம்ம ஆள்கிட்ட கிடக்கட்டுமே, வேற ஆள்கிட்ட கிடக்கு.
55,000க்கு. அதனால தான் அங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. யாரு கண்ணு தெரிய முடியல.
கிடக்கு இப்போ உன் மாடு வாங்குற மாடு
விடு போட்டோம்.
இல்லை இருக்கட்டும்.
ஆமா விடு போட்டு கைத்து விடு, கைத்து விடு சொல்லுதேன்.
இல்லை இல்லை
விடப்பா, கைது விடல, பிடிச்சிக்க மாடு பிடிக்க பிடிச்சிக்கப்பா.
இல்லை, ரொம்ப கம்மியாக சொல்லி பிரயோஜனம் இல்லை. நானே இல்லை 10,000 வித்தியாசம் இருக்குல்ல மாடு இருக்குதுல.
விடப்பா பிடிச்சினா நீ மாட்டு என்ன இருட்டு கிடக்கு விடு சொல்லுதேன்.
இல்லை இல்லை, விலை
எதுக்குண்ணே வாங்க சொல்லுதேன்.
கூட வாங்கிட்டா தாங்காது.
ஏ பேட்டரி கிடக்கட்டியா? நல்லா ரெண்டு பேரும் பேசுங்க.
சொல்லியாச்சு ஆகாது.
பார்த்து யோசனை பண்ணி செஞ்சுக்க, வேணாம் சிக்கி போடாது.
ஏ விடு, கைத்த விடு,
கட்டி கட்டியா போட்டா என்ன எவ்வளோ செய்யுது?
இல்லை என்ன இல்லை இல்லை, ஏன்னா 55 ரூபாய்க்கு கேட்டான், அதுக்கு நான் கொடுக்கல.
கைத்த விடு, கைத்த விடுனே. அவங்க சொன்னதுக்கு எங்கேயோ கொண்டு விட்டுட்டேன். அது கேட்பான், கேட்டவன் போயிட்டான். விடு போட்டு விடு, கைத்த விடு, கைத்த விடு, கைத்த விடுனே.
ஆ, இது நீங்கள் 1 லட்சத்தை தேடி வச்சுக்கிறது இப்படி மாடு வாங்க முடியாது. சொல்லிடு.
நீ கைத்த விடு சொல்லுதேன்.
நீ கீழெல்லாம் சொன்ன ஆகாது, ஆகாது.
கீழ் நீ கைத்த விடு சொல்லுதேன். கைத்த விடு.
இல்லை விட்டுட்டு பிடிக்க கூடாது. இல்லை இல்லை வேணாம்.
அதெல்லாம் பிடிக்கலாம், விடு. நீ விடு சொல்லுதேன்.
இல்லை ஆகாது.
விடுனே, கைத்த விடுனே.
சொல்லு, நீ என்கிட்ட சொல்லு, நான் விடுதான்.
நீ கைத்த விடு சொல்லுவேன். ஒன்னும் அவன் நிக்க மாட்டான்.
விட்டுட்டா பிடிக்க முடியாது, பிடிக்க கூடாது,
ஏ ஏசுக்குன்னு
இதெல்லாம் சொன்னா ஏன் நிக்க மாட்டாரு?
தப்பா சொல்லுவா.
அண்ணன் ஓடுதாளா?
அங்க போயிருவான். ஏசுக்குன்னு
சொல்லு, விவரத்தை சொல்லு.
வேற என்ன என்னத்த சொல்ல சொல்லுங்கயா? நீ விட்டாதான் அங்கதான் சொல்ல முடியும், வேற என்னத்த சொல்ல முடியும்?
அதெல்லாம் வேணாங்க. நீ அங்கே சொல்லுவேன் தானே, வேணாங்க.
விடு போட்டோம், விடு விடு, கைத்த விடு, கைத்த விடுனே.
இல்லை வேணாம், இதுக்கு ஆள் இருக்குப்பா,
எங்க ஆளு இருக்கு? ஆளுதான் இருக்க நாட்டா இல்லை, எல்லாம் கிளம்பியாச்சு வீட்டுக்கு.
வீட்டுக்கு போன ஆள் இருக்கா.
விடு, கைத்த விடு.
வேணாம்
ஆமா, தண்ணி விடு, விடு, விடுனே.
வேணாம், முதலாக.
என்ன விடு சொல்ல.
சரி கரெக்டா.
ஆ ரைட்.
45 45 மாதிரி ஆட்டுக்குட்டி வாங்க மணிக்கணக்கான வாங்கிடுவான். முதல் கூட
அந்த
இந்த வெட்டி சோழினே.
பிச்சின்னு தான் சொல்லணும்.
போட்டு போட்டோம்.
இல்லை வேணாம் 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 வேணாம்,
விடுங்க போட்டோம்.
ஆ சொன்னபடி போட்டுமண்ணே, தவிடு கம்மி தான் போட்டு.
இருக்கட்டும்.
ஏன்னா அது நிற்காது, அந்த கை நிற்காது.
இல்லை அவனை கேட்டு வா, நீ கேட்டு வா.
விடுங்க.
இல்லை வேணாம், மேலே செய்தி இல்லாமல் கீழே கொடுக்கவே கூடாது.
நான் கொண்டு கேட்டு தான் விடுங்க. நான் மாட்ட கொண்டு இல்லை, இது கொடுக்கலாம்.
இல்லை அப்போ இது எவ்வளவு?
விடு.
40,000 ராஜா?
அது விற்கும். அது ஓடின மாடு.
ஆ விற்கும்.
அது 3 லட்சத்துக்கு கேட்ட மாடு.
ஆமாம் ஆமாம்.
இதை விடு. ஆமா,
ஆ வெட்டுக்கு தான் போயிருக்கோம். ஏன்னா சட்டாட்டைக்கு வாங்கின உடனே காண மேலூர்ல அதை.
சரி, கைத்த கொண்டா, கைத்த கொண்டா விடு சொல்லேன்.
ஆ ஆமாம். இல்லை வேகாது. மேய்ச்சல் சொல்லாம கீழே வேண்டாம் வேண்டாம்.
ஏய் நான் சொன்னபடி ஆகுமா? ஆகும்னா பாரு, கைத்தை தூர விடு.
தவடை கழிக்கப்படாதுண்ணே,
கைத்த விட்டு கேட்கணும், கேட்கணும் விடுங்க.
போட்டோம், ஒரு காலை போட்டோம். நல்லா தப்பான காலை, நல்ல காலை தான்.
தவடை கழிச்சுலாம் கொடுக்கக்கூடாதுண்ணே, அப்படி கொடுக்கக்கூடாதுண்ணே.
ரெண்டும் ஜோடியாக வித்துட்டாலும் தப்பு இல்லை.
ஆ ஒத்தைய வித்துட்டு நல்ல மாட்டை வித்துட்டு
ஒரு காலம் வாங்கினீங்களா?
வேங்கலண்ணே, தீரலை.
ஆ தீரலை. எவ்வளோ கேட்டியா?
45 35
45. ஒரு காலை தரமாட்டேன்ட்டாரா? 50 ரூபாய்க்குள்ள நிற்காரா? சரி.
வேங்கதால அதுக்கு மேலே வேண்டாம்.
30,000 தான் விட்டா உனக்கு இல்லப்பா மாடு. அவன் கையில விடுங்கண்ணே, போட்டோம் விடுங்கண்ணே. என்ன கையில விடுங்கண்ணே.
ஒரு காலை வச்சுருந்தீங்களாண்ணா? அது நாட்டுக்காலை விவசாயத்துக்குள்ளே தான்?
நாட்டுக்காலம் தான். விவசாயத்துக்கு கொடுத்தா விரட்டினாங்க.
ஆ
இப்போ விரட்டுறதுக்கு ஆகலன்னு இப்போ வித்துட்டாங்க. நான் தான் கொடுத்தேன்.
ஆ பந்தய காளையா?
பந்தய காலம் தான் வித்துட்டாங்க.
ஆ எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
ஆ 30,000 ரூபா
30,000. பல்லு
கடை முளைச்சிட்டு.
கடை. இப்போ பந்தயத்துக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்களா?
இல்லை சும்மா உழுவத்துக்கு வாங்கி போகிறாங்க.
ரேட்டு கம்மியாக வாங்கியிருக்காங்க, எதுக்காக பயன்படுத்திக்கிடுவாங்க.
ரொம்ப கம்மி. ஆமாம், எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம்,
ஆ சரி, தேவையில்லைன்னா விற்றுக்கிடலாம்.
விற்றுக்கலாம்.
சரி. அண்ணா எவ்வளோக்கு வாங்கினியா?
38,000 சொன்னாங்க, 30,000த்துக்கு வாங்கியாச்சு.
ஆ 30,000த்துக்கா? எந்த ஊருக்கு கொண்டு போறியா?
அனந்த நம்பி குறிச்சி, அனந்த நம்பி குறிச்சி, வல்லநாடு பக்கம்.
ஆ எங்கே இருக்குது? அப்படியா?
கிள்ளிக்குளம், கிள்ளிக்குளம் பக்கம், கிள்ளிக்குளம் பக்கம்.
இது கிள்ளிக்குளம் இங்கே தானா? கிள்ளிக்குளம்.
கிள்ளிக்குளம் தெரியுங்களா?
ஆ ஆமாம் தெரியும் தெரியும்.
கிள்ளிக்குளம் தெரியுமா? மியாமணி நமக்கு எந்த ஊர்?
நம்ம இங்கே பாளையங்கோட்டை தான்.
நான் கிள்ளிக்குளம் பக்கம் அனந்தலம்பி குறிச்சி.
ஆ இது விவசாயத்துக்கா ரேஸுக்காண்ணா?
இது விவசாயத்துக்கு மரம் அடிக்க, மரம் அடிக்க.
ஆ மராடி ஒன்று தான் வச்சுருக்கியா?
ஒரு காலம் நம்ம வீட்டில் கிடக்கு.
ஜோடி கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்கும்.
ஆ சரி. ரேட்டு பரவாயில்லையாண்ணா இன்னைக்கு?
ரேட்டு அதிகம்தான்.
30,000 அதிகமா? அப்படியா? அவ்வளோ?
32ல் ஆகுது.
ஆ
1000 ரூபா தரவு கொடுக்கணும்.
ஆ
மாதிரி வண்டி வாடகை 1000 ரூபா, 33 ரூபா கிட்ட ஆகும்.
ஆ. ஓ சரி. கூட 2 ஆளை கூப்பிட்டு வந்துருப்பியே சம்பளம்.
33,000. 33,000 வீடு போய் சேர.
ஆ சரி சரி. ஓ 3000 ரூபா கூட. சரி சரி. உங்களுக்கு தேவைப்படுது வாங்கிட்டீங்களா?
1000 ரூபா, 1000 ரூபா தரவு கொடுக்கணும், வண்டி வாடகை 1000 ரூபா கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ.
இது மாதிரி எங்கள் செலவு வேறு, 3000 ரூபா எக்ஸ்ட்ரா.
ஓ சரி. ஏன்னா இது என்ன மாடுண்ணா?
இது ஒட்டம் கிராஸு.
ஒட்டம் கிராஸு. பல்லு எத்தனைண்ணா?
6 பல்லு 4 பல்லு.
ஆ. இது ரேஸ் மாடாண்ணா?
ஆ ரேஸ்
ரேஸு பழகினது, ஓடிக்கிட்டும் இருக்குது.
பழையாச்சு.
ஜோடி எவ்வளோன்னு சொல்றியா?
65 ரூபா சொன்னோம்.
65,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
58 ரூபாய்க்கு கேட்காங்க.
58,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
60 ரூபானா கொடுப்போம்.
60,000. நீங்கள் tirunelveli தான்.
ஆ
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
95 00 35 41 19.
ஆ ஆ. இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இது உழவுக்கும் பயன்படுத்தலாம்.
வசக்கியாச்சு, உழவு மரம் அடித்தாச்சு.
ஆ, எதுனாலும் பயன்படுத்திக்கலாம். காலை நல்ல காலை. ஒட்டங்காலை கொண்டு வந்திருக்கீல்ல, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆமாண்ணே, ஒருத்தரும் கேட்க மாட்டேக்கானே.
ஏ விவசாயம் இல்லையா?
ஆமா, விவசாயத்துக்குலாம் ரொம்ப ஆவணி மாசம் தான், ஆவணி பொட்டாசி தான் கேட்பாங்க.
ஆ. அப்படியா? இப்போ அழகுக்காண்டி கொண்டு வந்தில்ல,
கொண்டு வந்திருக்கு, காட்டு முடி கொண்டு வந்திருக்கு.
சந்தையில் மாடு நிற்கணும், அதுக்காண்டி கொண்டு வந்தீங்க.
ஆமாம்,
இந்த காலை வேணா உங்கள்கிட்ட.
60,000 விலை சொன்னோம்.
ஆ ஆமாம்.
60,000 விலை சொன்னோம். 55 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ. இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வேங்கல வேங்க.
இது ரேஸுக்கும் பயன்படுத்தி, பந்தயத்துக்கும் பயன்படுத்திக்கலாம், உழவுக்கும் பயன்படுத்திக்கலாம்.
ரேஸ்குள்ள மாதிரி தான் ரேஸுக்கு உழவு மரத்துக்கு அடிக்கும் ரெண்டு பழம்.
ரெண்டும் பழகுனது. சரி.
அண்ணா நாட்டு மாடு இது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
சொல்லுங்க.
10வது ஈத்தா இருக்கும்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3000 இல்லைனா 4000 இருக்கும்.
ஆ சரி சரி. எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
விலை அவர் 55 ரூபா வரும்.
ரெண்டு மாடு.
ரெண்டு மாட்டும்.
நாட்டு மாடு வாங்க ஆள் வரலையா?
ஆள் கேட்காங்க, விலையை குறைச்சி கேட்காங்க.
ஆ கொடுக்கல, நிற்கிது.
ம் ம் கொடுக்கல. ம்.
சரிண்ணா. அண்ணா ஹெச்எஃப் கிடாரியா?
கிடாரி 2000.
ரெண்டாயிரத்து.
ஆமாம், ரெண்டு தடவை 8 இருக்கும்.
பால் எவ்வளோ இருக்குண்ணா? 8 லிட்ரு.
ஆமாம்,
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
40 ரூபா சொல்லுது.
40,000.
ஆமாம், ஒரு 35க்கு மேலே வந்தால் விட்டுடலாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா? 35,000க்கு. ஒரு வாங்கினது 35,000.
ஆமாம், மேலே.
வண்டி வாடகைலாம் இருக்குது.
ஆமாம், மேலே வந்தால் விட்டுறணும்.
கூட ஒரு 1000 2000 வந்தால் கொடுத்துறிய.
விட்டுதான் விட்டுதான்.
அண்ணா இது என்ன காளை?
இது கிழக்கு மாடு.
ஆ வடகத்தி மாடு.
கிழக்கு.
பல்லு எத்தனைண்ணா? 2 பல்லு. இது ரேஸுக்கா வண்டி மாடுக்கா?
நாட்டு மாடு.
நாட்டு மாடு. எதுக்குனாலும் பழக்கி இல்லை. எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
அவர் 38 ரூபா சொல்கிறாரு.
35,000. நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
நாங்கள் 28 ரூபாய்க்கு கேட்டோம்.
கொடுக்கலையா? நிற்கிதா?
30 ரூபாய்க்கு யாரோ கேட்டாங்க.
ஆ அப்படியே நிற்கிது.
ரெண்டும் சேர்த்தா.
இது என்ன மாடுண்ணா?
ஜெர்சி மாடியா?
ஜெர்சி மாடு.
ஆமாம்.
எத்தனை ஈத்துண்ணா?
தலையிட்டான்.
தலையீத்து.
ஆமாம்.
ஆ, கண்டு வந்து கிடாரியா?
கிடாரி.
கிடாரி கண்டு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ஒரு நேரத்துக்கு 7, 6, 12, 13 லிட்டர் கறக்கும்.
13 லிட்ரு. வீட்டு வளர்ப்பாண்ணா?
வீட்டு வீட்டு
ஒரு வீட்டு வளர்ப்பு. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
60 ரூபா விலை சொன்னோம்.
60,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
இப்போ வந்து
55 வந்தால் கொடுப்பீங்க. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
50 கேட்காங்க.
அப்படியா? 50 கேட்காங்க. ஒரு 5000 ரூபாய்க்கான்னு நிற்கிறீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
Melapalayam.
இங்கே நீங்கள் லோக்கல் தான்.
ஆமாம்,
இந்த பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
வாங்கிக்கலாம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா?
அடிங்க சக்கன்ட்டு.
ஆ
அதானே ஃபோன் நம்பர் டக்கு டக்குன்னு அடிக்கிறானே.
ஆ
மாடு எவ்வளோ தூரம்?
60 ரூபா சொல்லுவாங்க.
60 55 நம்பர் இருந்துச்சு. 60 55னா தலைவர் சொன்னார்.
ஆ தலையீத்து இல்லைண்ணா.
ஆறே பல்லு, ஆறே பல்லு.
தலையத்தா எத்தனை லிட்டர் பால்? எத்தனை லிட்டர் பால் இருக்கு?
80
ஆ
ஒட்டக்கணை ஊட்டி.
72 05 59 49.
ஆ ஆ ஆ இந்த பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
ஆ
இதே மாதிரி வீட்டில் 4 மாடு இருக்கு.
ஆ 4 மாடு கிடக்கு.
வீட்டில் அதே மாதிரி 4 மாடு கிடக்கு கிடக்கு.
ஆ எல்லாம் வீட்டு வளர்ப்பு தான்.
நல்ல மாடு வாங்கிடலாம்.
ஆ, வீட்டு வளர்ப்பு மாடு கிடக்கு.
வீட்டு வளர்ப்பு மாடு.
ஆ முட்டாது பால் கறக்கும் போது.
கறக்காது, முட்டாது, எதாவது ஒத்த கலச்சல் கிடையாது.
ஆ ஆ பழகினது.
எத்தனை லிட்டர் பால் இருக்கு?
எவ்வளோக்கு போச்சுண்ணா? 50,000மா? 55,000. இவரா வாங்கியிருக்காரு?
ஆமாம், அதுதான்.
இவரா?
என்ன 33,000 மாடு.
ஆமா, இது அங்க போட்டு விட்டேன்னாக்கா நம்மகிட்ட காய் காய்க்கு வாங்கிட்டு வந்து இப்போ இவ்வளவு விலை சொல்லுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாரு.
இந்த பசு 33,000 ரூபா. அந்த பசு நல்ல நல்ல தெளிவாடுங்க.
ஆளா இல்லை.